இதோ சகோதரர்களாகிய நாம் ஒருமித்து வாசம் பண்ண உதவி செய்கிற எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாம் சிந்தித்து தியானிக்கும் ஜீவ வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றாம் வசனம். நூற்றி முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. இது தாவீது பாடின ஆரோகண சங்கீதம். இதோ என்ற வார்த்தையில் ஆரம்பிக்கிறார். ஒரு முக்கியமான கருத்தை கூற முற்படும் போது யாவரும் கவனமாக கேட்க வேண்டும் என்று அவர்கள் கவனத்தை ஈர்க்கும் ஒரு சொல் இது. இதில் சகோதரர் என்று குறிப்பிட்டு கூறுவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தின்படி செய்கிறவர்கள், சகோதரர்கள். இவர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை குறிக்கிறது. அதைதான் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது என்று கூறுகிறார். இது எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று அல்ல. சிறு சிறு காரியங்களில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அன்போடு வாழ்வது ஒற்றுமையாகும். ஒற்றுமை குறைந்தால் நமக்கு எதிரியான சாத்தானை எதிர்த்து போராடுவதற்கு பதிலாக கர்த்தரால் மீட்கப்பட்ட சகோதரரை எடு எதிர்த்து சண்டையிட நேரிடும். இது எவ்வளவு மோசமானது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு ஒரு கதை சிறு பிள்ளைகள் புத்தகத்தில் இருந்ததை நான் படித்தேன். அதில் பார்க்கும் பொழுது நான்கு மாடுகள் ஒன்றாக மேய்ந்து கொண்டிருக்கின்றன. அப்பொழுது சிங்கம் அவளை கொல்ல முடியாதே என்ற கவலையில் படுத்திருந்தது. அங்கு வந்த நரியிடம் சிங்கம் தன் கவலையை கூறியது. தந்திரமுள்ள நரி தனக்கு ஒரு புத்தி தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டு முதல் மாட்டிடம் சொல் போது போய் அங்கே என்ன சொல்லியிருந்தா, அந்த தூரத்தில் ஒரு நல்ல இடத்தை நான் காட்டி அங்கே செழுமையான புல்வெளிகள் இருக்கிறது, நீ அங்கு நன்றாக மேய்ந்து சாப்பாடு சாப்பிடலாம் என்று சொல்லுகிறது. இப்படியாக ஒவ்வொரு மாட்டிடமும் சொல்லி அவளை பிரித்தது. இந்த நான்கு மாடுகளும் தனித்தனியாக மேய ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது சிங்கம் என்ன செய்தது? ஒவ்வொரு மாட்டை வேட்டையாடி கொன்று விட்டது. பாருங்கள், ஒன்றாக இருக்கும் பொழுது சிங்கத்தால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. அதே போல் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒற்றுமையாக இருந்து ஒன்றாக ஜெபிப்பது, கர்த்தரை துதிப்பது, வேத வசனங்களை தியானிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது நமக்கு எதிரியான சாத்தான் வெற்றி கொள்ள முடியாது. கர்த்தர் அவரை என்ன செய்ய அவனை வாசம் பண்ண விடமாட்டார். ஆகவேதான் நாம் ஒருமித்து வாசம் பண்ணுவது ஒரு நன்மையான செயல். அது வாசம் செய்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் நன்மை பயக்கும். இது ஒரு இன்பமான செயல் ஆகும். இதைத்தான் தாவீது இங்கு கூறுகிறார்.
ஜெபம். ஆம் கர்த்தாவே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருந்து வாழ்ந்தோம் வாழ்ந்தோமானால் அது எங்களுக்கும் எங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மையும் இன்பத்தையும் கொடுக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. அப்படியாக நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.